ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த நம் யாவரும் சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறபடினாலே கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக நம் கர்த்தருடைய வார்த்தைக்கு போவதற்கு முன்பாக ஒரு விண்ணப்பம், செப விண்ணப்பத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். வருகின்ற சனிக்கிழமை, நாளை மறுநாள், அந்த நாளிலே தருமபுரியில் இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள் நடத்தும் திறப்பின் வாசல் உபவாச ஜெபம். நாள் 18/5/2024 சனிக்கிழமை காலை 9:30 மணியிலிருந்து 1:30 மணி வரையில் தருமபுரியில். எந்த இடம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வின்சென்ட் திருமண மண்டபம், செந்தில் நகர், சேலம் மெயின் ரோடு, தருமபுரி. இந்த பகுதி, இந்த இடத்திலே இந்த கூட்டம் நடக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாய் அடியேன் கடந்து போகிறேன். பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகள் போராட்டங்களும் விடுதலை கொடுக்கவும், கட்டுகளை உடைக்கவும் தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அடுத்த மாற்றத்துக்குள்ளாக, அடுத்த ஆசீர்வாதத்துக்குள்ளாக கடந்து போகத்தக்கதான காரியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்வார். இன்னும் தெளிவாக நீங்கள் இதை குறித்து விவரம் அறிந்து கொள்ள அல்லது வருவதற்கான விவரத்தை நீங்கள் கேட்டறிய வேண்டுமானால் இதனுடைய போஸ்டர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காண்பிக்கப்படுகிறது. இதை நீங்கள் என்ன பண்ணலாம், இதை பார்த்து அதில் இருக்கிற ஃபோன் நம்பரை, கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் ஸ்தாபகர் மோகன் சின்ன அண்ணனுக்காகவும் கூட இருக்கிற உடன் ஊழியர்களுக்காகவும் அந்த டீம் இதை நடத்துகிற கோஆர்டினேட்டர் எல்லாருக்காகவும் செபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை, பெரும் விடுதலையை கர்த்தர் அந்த கூட்டத்தில் கொடுக்க வேண்டும். அநேக ஆயிரக்கணக்கான ஜனங்களை கர்த்தர் கொண்டு வரும்படியாக செபித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கூட்டம் முடிந்த உடனே 18ஆம் தேதி இந்த கூட்டம் முடிந்த உடனே 19ஆம் தேதி ஆனந்தூரில் என்கிற ஊரில் அற்புத சுகமளிக்கும் ஆராதனை நாள் 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு ஆனந்த ஊரில். இது எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால், இது எங்கே நடக்குது அப்படின்னா, கிறிஸ்துநாதர் ஆலயம், ஆனந்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆனந்தூர் என்கிற இடத்துல இந்த கூட்டம் நடக்கிறது. முதல் கூட்டம் தருமபுரி, இது கிருஷ்ணகிரியில். ஆகையால் அந்த இடத்துலையும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அடியேன் கடந்து போகிறேன். தேவ சமூகத்துக்குள்ளாக இதற்காக செபித்துக் கொள்ளுங்கள். தேவன் தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைக்க வேண்டும். இந்த ஆராதனையில் கலந்து கொள்கிறவர்கள் மாத்திரமல்ல, இந்த ஆராதனைக்கு புதிய புதிய ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வர வேண்டும். இதை நடத்துகிற அன்பு போதகர் ஐயாவுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். சபையாருக்காக, மூப்பர்கள், செயலாளர், பொருளர் எல்லாருக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க. ஒரு பெரிய எழுப்புதலை சபையிலே கர்த்தர் உண்டாக்கும்படியாக தீர்க்கதரிசி ஆவியானவர் நம் மத்தியில் இறங்கி கிரியை செய்யும்படியாக ஜெபிங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நீங்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளுங்க. கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அநேக அழைப்புகளுக்கு மத்தியிலே தேவனாகிய கர்த்தர் அடியேனை இன்னும் அதிகமாய் நடத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் செபிங்க. கர்த்தர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஊழியத்திற்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த ஊழியத்தை பல விதத்திலே பலப்படுத்தி ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதற்காக தேவ சமூகத்துக்குள்ள அந்த ஊழியத்தை தாங்குகிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்ல போகிறோம். சகரியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 1வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது என்னோடு பேசின தூதன் என்னை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி, எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் நான் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்துக்குள்ளாக நீ ஒரு வேளை உன் வாழ்க்கையில சோர்ந்து போய் இருந்திருக்கலாம். ஒரு வைராக்கியம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஏதோ வந்தோம் போனோம், இந்த உலகத்தில் வந்தோம், ஏதோ வேலை செஞ்சோம், சாப்பிட்டோம், கொண்டோம் அப்படின்ற ஒரு நிலைமையில நீ இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன்னை குறித்து நான் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். எதற்காக தெரியுமா? உன் வாழ்க்கையில் நான் செய்ய போகிற அற்புதமான காரியங்கள், உனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற சத்துருக்களுக்கு மத்தியிலே உன்னை ஆசீர்வதித்து உன் தலையை உயர்த்த போகிறதிலே நான் மகா வைராக்கியமாக இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, உன் சத்துருக்களை விழ செய்யும்படியாக, உன் சத்துருக்களை நான் அதமாக்கி போடும்படியாக, அவருடைய ஆலோசனைகள் எல்லாம் நான் கெடுத்து போடும்படியாக நான் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைய, ஆண்டவர் எவ்வளவாய் நம் மேல அன்பு வைத்திருந்தா மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவார். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளை சோர்ந்து போயிருக்கிறாயா? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே நடக்கலை, எதையும் நான் செய்ய முடியல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பலனற்று போயிருக்கிறாயா? பயப்படாதே, கர்த்தர் உனக்காக மகா வைராக்கியம் பாராட்டி கொண்டிருக்கிறார். கவலைப்படாத, உன் காரியத்தில் கர்த்தர் வைராக்கியமாக இருக்கிறார். நீ ஒருவேளை ஒரு காரியத்தை ஓடி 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 செஞ்சு அதில் உனக்கு ஜெயம் வராமல் சோர்ந்து போய் உட்காந்துருக்கலாம். ஒரு காரியத்தை நீ எடுத்து நடப்பித்து அதில் நீ ஃபெயிலர் ஆகி போய் உட்காந்துருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், அந்த காரியத்தில் நான் மகா வைராக்கியமாக இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் அந்த கால வேளையில். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ஆண்டவரோடு கூட இன்றைக்கு இணையத்தக்கதாய் உன்னை கர்த்தர் பலப்படுத்தும்படியாக பேசிக் கொண்டிருக்கிறார். அவரே வைராக்கியம் கொண்டிருக்கும் பொழுது என் அன்பு தேவ பிள்ளை, நீ அவரோடு கூட இணைந்து விட்டால் கர்த்தர் உன்னையும் வைராக்கியம் உள்ள மனுஷனாய் மாற்றி பவுலை போல சொல்ல முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்ல முடியும். அல்லேலூயா. கர்த்தர் மகா வைராக்கியமாக இருக்கிறார். நாம் ஒருவரும் ஒரு காலமும் தோற்று போவதில்லை, தலைகுனிந்து போவதில்லை. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், நீ தோற்று போவதே கிடையாது, நீ தலைகுனிவதே கிடையாது, நீ வெட்கப்படுவதே கிடையாது, உன்னை ஒருவரும் அசைக்க முடியாது. அல்லேலூயா. விசேஷமாய் JCS ministry YouTube நேயர்களுக்காக நான் சொல்லுகிறேன், என் அன்பு தேவ பிள்ளையே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வைராக்கியமாக இருக்கிறார். ஒரு நாளும் உன்னை தோற்று போக விடவே மாட்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட என் அன்பு தேவ பிள்ளை, நமக்காக வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு தேவன் இருக்கிறார். யார் நம்மளை தூஷிக்கட்டும், யார் நம்மளை கைவிடட்டும், யார் நம்மளை தள்ளினாலும், யார் நம்மளை அவமானப்படுத்திட்டு போனாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் பட வேண்டிய அவசியமே கிடையாது, பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதை குறித்து நீ யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அவர் நமக்காக மகா வைராக்கியமாக இருக்கிறார். அது போதும். ஆமென். நான் அதை தான் சொல்லுவேன், அது போதும். எனக்காக என் ஆண்டவர் வைராக்கியமாக இருக்கும்போது நான் யார் சோர்ந்து போக வேண்டும்? அல்லேலூயா. கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே எங்களுக்காக வைராக்கியம் பாராட்டியிருந்திருக்கா நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். தடைகளை யாவற்றையும் கர்த்தர் உடைப்பீராக எங்களுடைய வாழ்க்கையில். ஆண்டவரே அப்பா, நீர் வைத்திருக்கிற இந்த வைராக்கியத்துக்காக, மகா வைராக்கியத்துக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்துக்கொள்ளும் இயேசு சுவாமி. இதோ ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், 18ஆம் தேதி நடக்க போகிற ஆண்டவரே அப்பா திறப்பின் வாசல் ஜெபம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அதில் அடியனை கர்த்தர் பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே ஆயிரங்களுக்கு கர்த்தர் லட்சங்களுக்கு பயன்படுத்துவீராக. ஆயிரக்கணக்கான மக்களை கர்த்தர் கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறேன். தருமபுரி கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அடுத்த மறுநாள் நடக்கிற கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடக்கிற ஆனந்தூரில் நடக்கிற ஆண்டவரே அந்த ஆராதனை கர்த்தர் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க. அதில் கர்த்தர் அடியனை எடுத்து பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். எல்லா விதமான தடைகளை கர்த்தர் உடைப்பீராக. நீர் அற்புதம் செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்கு, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களுக்காக மகா வைராக்கியம் பாராட்டி கொண்டிருக்கிறவரே உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே சபைகளுக்காக வைராக்கியம் பாராட்டுகிறது அதற்காக நன்றி. ஆண்டவரே அப்பா ஊழியர் குடும்பத்திற்காக வைராக்கியம் பாராட்டுவதற்காக நன்றி. சபை மக்களுக்காக வைராக்கியம் பாராட்டுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். எங்கள் ஊழியத்தை ரத்தத்தினாலே மூடி இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.